அண்ணி.
வா லட்சுமி தங்கம்.
என்ன பண்ணத்த?
நண்டு க்ளீன் பண்றேன்டி தங்கம்.
ஆமா, உங்களுக்கு தான் நண்டே பிடிக்காதே அண்ணி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, உனக்கும் கௌதம்க்கு பிடிக்கும் தான் உங்க அண்ணன் ஆசை ஆசையா வாங்கின்னு வந்தாங்க.
நாளை.
பச்சை மிளகாலாம் எங்க இருக்குன்னே தெரியல.
எதனா ஹெல்ப் பண்ணட்டுமா அண்ணி?
இல்ல இல்ல, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு லட்சுமி. கௌதம கூப்பிடுங்க, சாப்பிடலாம்.
இதோ போகிறேம்மா. இன்னும் கொஞ்சம் போடு சீதா.
ஆ வைக்கிறேங்க. இந்தா லட்சுமி. நல்லா இருக்காப்பா?
நல்லா இருக்கு அண்ணி.
நல்லா சாப்பிடுமா.
அண்ணே யாரண்ணே மண்ணுல ஒன்னாட்டம் உன்ன கண்டாலே நெஞ்சு.